ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேரோட ஃபேவரட்டான டிஷ் பரோட்டா. ஸோ பரோட்டானா நம்ம என்ன கடையில் தான் வாங்கணுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ சிம்பிளான ப்ராசஸில் நம்ம வீட்டிலே கடையில் வாங்கக்கூடிய அதே மெத்தடில் லேயரான பரோட்டா நம்ம வீட்டிலே செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராசஸில் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், பக்காவாக பரோட்டா நம்மளும் செய்யலாம். ஸோ கூடவே பரோட்டாவுக்கு ஃபேவரட்டான ஒரு எம்டி சால்னாவும் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு ரெசிபிஸுமே நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி welcome back to our channel. So நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனே கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒன் கேஜி போல் மைதா மாவு சேர்த்துருக்கோம். இதோட நம்ம ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ கோதுமை மாவோட பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மைதா மாவுக்கு கொஞ்சமான தண்ணி அளவு தான் தேவைப்படும். ஸோ நீங்கள் சப்பா கோதுமை மாவுக்கு மாவு பிசைகிற மாதிரி தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துறாதீங்க. மைதா மாவுக்கு கொஞ்சமான தண்ணி அளவு தான் தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இன்றைக்கி சுடு தண்ணி கூட சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ், நார்மல் வாட்டர் தான் சேர்த்துருக்கோம். ஃபைனலாக நீங்கள் ஆயில் சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சு விட்டுக்கோங்க, பசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பரோட்டாவோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா நம்ம மாவு பிசைகிற பக்குவம் ரொம்பவே முக்கியம். ஆயில் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவு வந்து ரொம்ப க்ரிப்பாகவும் இருக்கக்கூடாது, அதே டைமில் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி லூஸான பதத்தில் நம்ம விரலை வச்சு அழுத்தும் போது பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே இறங்கி சாஃப்டாக இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ ஒரு ஒன் ஹவர் இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுங்க, மாவு நல்லா ஊறட்டும். ஸோ ஒரு சிம்பிளான ப்ராசஸில் நம்ம எம்டி சால்னா செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு வெங்காயம் மீடியம் சைஸில் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கட்டும். ஸோ இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் ஒரு அஞ்சு பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கோம். இதோட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கிரேவிலாம் செய்யும்போது இந்த நம்ம தக்காளி அரைச்சி சேர்க்கும் போது நல்லா நமக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி நல்லாவே கிடைக்கும். ஸோ நம்ம தக்காளி வதங்குறதுக்கும் அதிக டைம் எடுக்காது. ஸோ இப்போ நல்லா அரைச்சி எடுத்துருவோம். ஸோ இப்போ வெங்காயமும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா கைவிடாமல் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அது பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தக்காளி பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் வதங்கட்டும். அந்த டைமில் நம்ம ஒரு அரை மூடி தேங்காய் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஸோ இதோட சேர்க்க போகிற இந்த மசாலா ஐட்டம் ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சால்னாக்கு ரொம்பவே இதுதான் ஹைலைட்டு. ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு அன்னாச்சி பூ ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய அதிகமான அளவும் சேர்க்கக்கூடாது. ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியும் நல்லா வந்து வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ குழம்பு மிளகாய் தூள் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண குழம்பு மிளகாய் தூள். ஸோ நம்ம இன்றைக்கி இந்த ப்ரிப்பேர் பண்ண இந்த குழம்பு மிளகாய் தூளில் எந்த குழம்பு செஞ்சிங்கனாலும் ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ வேணும்னா போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதை நல்லா வதக்கிட்டோம். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருந்த அந்த தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்பவே சிம்பிளாக இந்த சால்னாவை செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காய்கறி எதுவுமே சேர்க்கல. இந்த பரோட்டாவுக்கு ரொம்பவே பக்காவாக மேட்ச் ஆகும். ஸோ இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
ஸோ இப்போ இது நல்லா சேர்த்ததுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடுங்க. ஸோ ஃபைனலாக நம்ம மல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சிம்பிளான எம்டி சால்னா ரெடி ஆகிடுச்சு. இந்த பரோட்டாவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே பக்காவாக மேட்ச் ஆகும். செய்யறதுக்கும் நமக்கு அதிக டைம் எடுக்காது. சிம்பிளாக இந்த சால்னாவை நம்ம செஞ்சிடலாம். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவும் நல்லா வந்து ஊறிடுச்சு. ஒரு ஒன் ஹவர் ஆகிடுச்சு. நல்லா பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும் மாவு. ஸோ இப்போ இந்த மாவை நம்ம அப்படியே வந்து பரோட்டா செய்ய போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராசஸ் தான் ரொம்பவே முக்கியம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு உருண்டைகள் எடுத்துக்கலாம். சின்னதாக இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி கட்டை வச்சு நல்லா அடித்து கொடுங்க. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம கடைகளெல்லாம் இந்த பரோட்டா வாங்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா அடித்து கொடுப்பாங்க. அப்போ தான் நல்லா நமக்கு பரோட்டா வந்து லேயராக நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா அடித்து உருண்டைகள் போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து நம்ம சப்பாத்தியை விட பார்த்திங்கன்னா பெரிய பெரிய உருண்டைகளாக தான் நம்ம போடணும். அப்போ தான் பரோட்டா வந்து நமக்கு லேயர் லேயராக வரும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த சைஸில் நம்ம உருண்டைகளை உருட்டணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த அளவுக்கு உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துட்டோம். இப்போ நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு அதை நம்ம உருண்டைகள் உருட்டிட்டோம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு உருண்டைகளாக எடுத்ததுக்கப்புறம் சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக ஆயில் தடவிக்கோங்க. ஆயில் தடவுனதுக்கப்புறம் நம்ம உருட்டி எடுத்த உருண்டையை வச்சு நல்லா நம்ம இந்த கைகளாலே நல்லா வந்து அந்த மைதா மாவு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கையாலே இது பண்ணும்போதே நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா விரிஞ்சு வரும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மடித்து கொடுத்துடலாம். நம்ம இந்த பரோட்டாவை வந்து லேயராக பண்ணுறதுக்கு நம்ம இந்த ப்ராசஸ் நம்ம வீட்லேயே ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பரோட்டாவை இது நல்லா பண்ணதுக்கப்புறம் மேலும் கீழே நல்லா மடித்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. பாருங்கள், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே முக்கியம். இந்த பரோட்டாவுக்கு லேயர் லேயராக வரும். ஸோ இப்போ இந்த மாதிரி மடிங்க. மேல் பக்கம் ஒரு வாட்டியும் பேக் பக்கம் ஒரு டைமும் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. ரோல் ஃபுல்லாக இந்த மாதிரி மடித்ததுக்கப்புறம் நம்ம உருண்டைகளை உருட்டி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளாக நம்ம செஞ்சிடலாம். பரோட்டானா இனிமேல் நம்ம கடையில் தான் வாங்கணும்னு அப்படின்ற அவசியமே இல்லை. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃப்ளஃபி எவ்வளோ சூப்பராக பரோட்டா நம்ம சாஃப்டாக வீட்டிலேயே செஞ்சுருக்கோம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம உருட்டி எடுத்து வச்சிடலாம். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம எல்லா உருண்டைகளையும் நம்ம இந்த மாதிரி பண்ணி ப்ராசஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம போட்ட உருண்டைகள் அனைத்தையுமே இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டோம். இப்போ நம்ம பரோட்டா சுட ஒரு தவா வச்சுட்டோம், ஸ்டவ் ஆன் பண்ணி. இப்போ நம்ம பரோட்டா தட்டி போட்டு காமிக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே லேயரான சூப்பரான பரோட்டா நம்ம சிம்பிளாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நீங்கள் தோசை தவாவில் பரோட்டாவை போட்டு ரெண்டு பக்கமும் ஆயில் அப்ளை பண்ணி ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. இந்த பரோட்டாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாவு பிசைறது சுட்டு எடுக்கிற பக்குவம் தான் சாஃப்டாகவே வரும். ஸோ நல்லா வந்து அப்பப்போ திருப்பி போடுங்க. ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக நல்லா உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா திருப்பி திருப்பி எடுத்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சிம்பிளான ப்ராசஸில் நம்ம பரோட்டா வீட்டிலேயே செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பரோட்டா என்ன இனி கடையில் தான் வாங்கணும் அப்படின்றதே இல்லை, சிம்பிளாக நம்ம செஞ்சிடலாம். அதுக்கு சூப்பரான ஒரு எம்டி சால்னாவும் நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். அவ்வளோதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சுட்டு எடுத்ததுக்கப்புறம் நம்ம கடைகளெல்லாம் பண்ணக்கூடிய இதே மாதிரி நல்லா அடித்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே லேயரான பரோட்டா நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். ஸோ உங்களுக்கே பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் நம்ம கடையில் வாங்கும்போது எப்படி இருக்கும் பரோட்டா, அதே மாதிரியே சூப்பராக நம்ம வீட்லேயும் ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த அளவுகளோட இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறைய குக்கிங் வீடியோ டிப்ஸ், பூஜா டிப்ஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.